அவ்னி கிரியேஷன் சார்பில் குஷ்பு தயாரிப்பில் சுதர்சி இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாக இருக்கும் அரண்மனை 4 திரைப்படம் நாளை முதல் உலகமெங்கும் வெளியாக இருக்கிறது.
தேர்தல் முடிஞ்சிட்டு குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அப்படியே வணங்கிமான் மாரியம்மனை தரிசிச்சுட்டு இங்கே சர்வேஸ்வரரை தரிசிக்க வந்தேன். உறுதியாக தேனியில் நான் வெற்றி பெறுவேன், அந்த மக்கள் என்னை வெற்றி பெறச் செய்வார்கள். அதுபோல் தேசிய ஜனநாயக கூட்டணி சிறப்பான எண்ணிக்கையில் தமிழ்நாட்டில் வெற்றி பெறும். மீண்டும் பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக அவருக்கு தமிழ்நாட்டிலிருந்து நமது தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பல எம்பிக்கள் சென்று அவருக்கு ஆதரவளிப்போம்.
சார், டெல்டா பகுதியில் மும்முனை மின்சாரம் வழங்காமல் தடையாக இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால் விவசாயிகள் நிறையா போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு.
இன்றைக்கி கூட நான் ஈவினிங் தொலைக்காட்சியிலலாம் பார்த்தேன். தமிழ்நாடு அரசாங்கம் முதல்வர் நான் தஞ்சை மாவட்டத்துக்காரன் அப்படின்னு சொல்லுவார். இந்த திராவிட மாடல் ஆட்சிங்கிறதுல கேலி கூத்தாக இருக்குது. நாம் எல்லாம் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லிக்கொள்ளவே கூசுகின்ற அளவுக்கு திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லி மக்களை ஏமாற்றுகிற ஆட்சியாக, குறிப்பாக இன்றைக்கு கர்நாடகாவில் இவங்க கூட்டணி ஆட்சி தான் இருக்குது. தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு காவிரி பிரச்சனையில், நம்ம ஜீவாதார பிரச்சனையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாத அளவிற்கு அவங்க அங்கே முதலமைச்சராக இருக்கட்டும், துணை முதலமைச்சராக இருக்கட்டும், திரு ஸ்டாலின் அவர்களுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் அங்கே ஆட்சியை இருக்கிறப்ப, ஆட்சி பொறுப்பேற்கிறப்ப இவரே போயிருந்தாருங்க, இது பறந்து போனார். ஆனால் இன்றைக்கி மேகதாது அணை கட்டி தமிழ்நாட்டை வறண்ட பூமியாக்குவோன்னு அவங்க சபதம் ஏற்று பேசுகிறார்கள். கூட்டணி கூட்டணி எண்ணிக்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரே தேர்தல் வெற்றியை மாத்திரம் மனதில் கொண்டு திமுக தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் அதற்கு தக்க பாடம் போட்டுவார்கள்.